Hi friends, Sharan Gardenோட புதிய ஒரு வீடியோவில் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்குள்ள வீடியோவில் கேசவர்த்தினி அப்படிங்கிற மூலிகை செடி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தலைமுடி பிரச்சனைக்கு முக்கியமான ஒரு செடி, எல்லாருடைய தோட்டத்திலும் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான மூலிகை தான் இந்த கேசவர்த்தினி. இதுலேருந்து தான் இந்த கேசவர்த்தினி ஆயில் ரெடி பண்ணுறாங்க. கேசம்னா தலைமுடி, வர்த்தினா வர்த்திக்க பண்ணுறது, பெருக பண்ணுறது அப்படின்னு அர்த்தம். பேர்லேயே அதோடைய மருத்துவ குணமும் இருக்குது. இந்த கேசவர்த்தினி ஆயிலை பயன்படுத்தி விற்கக்கூடிய ஹேர் ஆயிலுக்கு வந்து மார்க்கெட்டில் பயங்கர டிமாண்டு. ஒரு செடி இருந்தாலே போதும், உங்களுடைய எல்லா தலைமுடி பிரச்சனையும் சரியாகும். முடி உதிர்வு பிரச்சனை, இளநரை, முடி வறண்டு போகிறது, தலைமுடி வெள்ளையாக இருக்கிறது போன்ற எல்லா பிரச்சனைக்கும் மருந்தாக பயன்படுறது தான் இந்த கேசவர்த்தினி. நம்முடைய முடி வந்து ஹெல்த்தியாக வளர்கிறதுக்கும் நல்லா ஷைனிங்காக இருக்கிறதுக்கும் இந்த கேசவர்த்தினி ஹெல்ப் பண்ணுறது. கேரள பெண்களோட கூந்தல் ரகசியத்தினோட முக்கியமான ஒரு ஒன்று கேசவர்த்தினி. இது ஆஸ்ட்ரேசி ஃபேமிலியை சேர்ந்த செடி. இதோட இங்கிலீஷ் நேம் வந்து லார்க் டெய்ஸி. இது ஒரு செடி வச்சாலே போதும், நல்லா படர்ந்து வளரக்கூடியது இந்த கேசவர்த்தினி. இது நல்ல வாசனையும் இருக்கும். சாமந்திப்பூ வாசனையே அதே வாசனை தான் இருக்கும். இதுலேயே நல்ல அழகுக்காக வளர்க்கக்கூடியதும் இந்த கேசவர்த்தினி. இதை எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். நம்முடைய தலையில் குளிக்கிறதுக்கு முன்னாடி தலையில் ஒரு கைப்பிடி அளவு மருதாணியும் ஒரு கைப்பிடி கேசவர்த்தினியும் கலந்து நல்லா அரைச்சி தலையில் பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு 20 அல்லது 30 நிமிஷம் கழித்து நம்ம தலைமுடியை நல்லா அலசி குளித்தோம்னா தலைமுடியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கருமையாக மாறும். நல்லா அடர்த்தியாக வளர்கிறதோடு கருமையாகவும் வளரும். இப்படி ஹேர் பேக் அடிக்கடி போட்டு வர்றது நேரம் தான் ரிசல்ட்டு கிடைக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் யூஸ் பண்ண உடனே ரிசல்ட்டு தெரியாது. தொடர்ந்து நம்ம யூஸ் பண்ணோன்னாக்க கண்டிப்பாக நல்லா ரிசல்ட்டு கிடைக்கும். அப்புறம் இதுலேருந்து ஹேர் ஆயில் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்த்தோன்னா, இதுலேருந்து ஒரு பிடி பறிக்கிறதுக்கு முன்னாடி, இந்த இலைகளை பறிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம செடியை நல்லா க்ளீன் பண்ணிக்கிடணும். பறித்த அப்புறம் இலைகளை வந்து தண்ணியில் அலசக்கூடாது. சின்ன சின்ன குச்சி குச்சியாக கூட பறிச்சுக்கலாம். சின்ன சின்ன காம்புகளாக கிள்ளி எடுத்துக்கலாம். அரை லிட்டர் தேங்காய் எண்ணெயில் ஒரு கைப்பிடி கேசவர்தினி இலைகளை போட்டு நல்லா காய்ச்சி நம்ம யூஸ் பண்ணலாம். இப்படி யூஸ் பண்ணுறதுனால முடி நல்லா அடர்த்தியாக வளர்கிறதோடு இளநரை பிரச்சனையும் மாறும். அது மாதிரி நல்லா தூக்கம் வரும்.
நம்முடைய அது இன்னும் வந்து நம்முடைய உடலில் ஏதாவது அடிபட்டு இருந்துச்சுன்னா அந்த அடிப்பட்ட இடத்துல அந்த கேசவர்த்தினி இலைகளை நம்ம பயன்படுத்துகிறப்போ அந்த புண் வந்து சீக்கிரமாக ஆறும். இதை ரெண்டு முறையில் வளர்க்கலாம். சின்ன சின்ன குச்சியாக ஒடிச்சு வச்சு வளர்க்கலாம். இதுலேருந்து பூ வரும். அந்த பூக்களோட விதைகளை எடுத்து வச்சும் நம்ம வளர்க்கலாம். கட்டிங்ஸ் மூலமாகவும் வளர்க்கலாம், விதைகள் மூலமாகவும் வளர்க்கலாம். இதை நல்ல இது வளர்கிற இடத்துல வந்து நல்லா சன்லைட் இருக்கணும். அது மாதிரி சாயில் வந்து நல்லா லூஸான சாயிலாக இருக்கணும். கட்டியான சாயிலாக இருக்கக்கூடாது. செம்மண் கலந்து கொஞ்சமாக சாதாரண ரோஜா செடிக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மண் கலவையே போதும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்குள்ள வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நீ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ஹாப்பி கார்டனிங். Bye friends.